நன்கு வளர்ந்து அடர்த்தியாக வேர்விட்டு இருக்கக்கூடிய கடற்புற்கள் கடலின் அடிமட்டத்திலே தரைப்பகுதியை கெட்டியாக பிடித்துக் கொள்கின்றன. அதனால் கடல் அரிமானம் தடுக்கப்படுகின்றது. கடற்புற்களை ஈகோசிஸ்டம் என்ஜினியர்ஸ், அதாவது சூழலியல் வல்லுநர்கள் என்று சொல்லுகின்றார்கள். 1 ஹெக்டேர் பரப்பில் வளர்ந்துள்ள கடற்புற்கள் ஆற்றும் சூழியல் சேவையின் மதிப்பு ஆண்டொன்றுக்கு 19,000 அமெரிக்க டாலர் என்று சொல்லப்படுகிறது. கடற்புற்களை லங்ஸ் ஆஃப் the sea, கடலின் நுரையீரல்கள் என்றும் சொல்லுகின்றார்கள். ஏனெனில் நாளொன்றுக்கு 1 சதுர மீட்டர் பரப்பில் வளர்ந்துள்ள கடற்புற்கள் 10 லிட்டர் உயிர்வளியை ஒளிச்சேர்க்கையின் போது வெளியிடுகின்றது. அதேபோன்று உலக அளவிலே வளர்ந்து காணப்படக்கூடிய கடல் புல்வெளிகள் ஆண்டொன்றுக்கு 27.4 மில்லியன் டன் அளவுள்ள கார்பனை உறிஞ்சுகிறது. வெப்பமண்டல மலைக்காடுகளை விடவும் கடற்புற்கள் 35 விழுக்காடு வேகமாக கார்பனை.